ஆக நாம் இன்று பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இந்த பாசுரத்தை பார்க்குற போது இதுவும் திருக்கண்ணபுரம் பாசுரம் தான். இல்லை எல்லா அவதாரத்தையும் சொல்ல போகிறேன், சுலபமாக சொல்ல போகிறேன், புரிஞ்சுங்களா? ஸோ முதல் பாசுரம் ஆரம்பிக்கிறேன். வானூர் அளவும் முதுமுன்னீர் வளர்ந்த காலம் வலி உருவின் மீனாய் வந்து வியந்து உய்யக் கொண்ட தந்தாமரை கண்ணன் ஆனா உருவில் ஆய் ஆன் நாயன் ஆனா உருவில் ஆன் நாயன் அவனை அம்மா விளை வயலுள் கானார் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே, கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே அப்படின்னு எல்லா பாசுரமும் முடியும். படிக்கலாம். வானூர் அளவும் முதுமுன்னீர் வளர்ந்த காலம். இந்த சமுத்திரம்லாம் ரொம்ப பெருசாக போயிடுதுன்னு அர்த்தம். வானத்தை தொடர்தான் கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த சமயத்தில் வலி உருவின் மீனாய் வந்து மீனாவதாரம் எடுத்தார், மத்சாவதாரம் எடுத்து உய்ய கொண்ட தன்தாமரை கண்ணன், செந்தாமரை கண்ணன், குளிர்ச்சியான தாமரை கண்ணன். புரியுதா? புரியுது, கஷ்டமில்லை. வானூர் அளவும் முதுமுன்னீர் வளர்ந்த காலம் வலிவுருவின் மீனாய் வந்து வியந்து உய்ய கொண்ட தன்தாமரை கண்ணன். வியந்துன்னா அவ்வளோ பெரிய மீனா அந்த செதிலுக்குள்ளேயே கடல்லாம் போயிடுமா. ஒரு அந்த மூச்சு விடுற போது கடல்லாம் உள்ளே போயிட்டு வெளில வருமா. அப்படி கர எழுதிக்காந்தான் வியந்து வியந்து உய்ய கொண்ட தந்தாமரை கண்ணன் ஆனா உருவில் ஆண் ஆயன். ஆனா உருவில் அழகான உருவில், ஆஹா இப்படிப்பட்ட உருவான்னு சொல்லிட்டு கண்ணனாக பிறந்தவனை சொல்றார். ஆனா உருவில் ஆண் ஆயன் அவனை அம்மா விளை வயலுள். அம் மா அம்மன் தனியாக பிரிச்சிருக்க. அம்னா அழகிய, மான்னா பெரிய. அம்மா விளை வயலுள் காணார் புறவி கணபுர கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. மேகங்கள் படிந்திருக்கிற சோலைகளை உடைய கண்ணபுரத்தில். கஷ்டமில்லை, படிக்கலாமா? வானூர் அளவும் முதுமுன்னீர் வளர்ந்த காலம் வலிவுருவின் மீனாய் வந்து உந்து உய்ய கொண்ட தண்டாமரை கண்ணன் ஆனா உருவில் ஆண் ஆயன் அவனை அம்மா விளை வயலுள் காணார் புறவி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. மலங்கு விலங்கு நடுவள்ளம் வருக அங்குவோர் வரை நட்டு இலங்கியோ இலங்கி சோதியார் நமுதம் எய்துமளவு ஓர் ஆமையாய் விலங்கல் திரிய தடங்கடலுள் சுமந்து கிடந்த வித்தகனை கலங்கல் முன்னீர் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே.
மலங்கு விலங்கு நெடுவள்ளம் மருக, கடல்ல இருக்கிற விலங்குகள்லாம் மலங்கும்படியாக பயப்படும்படியாக அர்த்தம். மலங்கு விலங்கு நெடுவள்ளம் மருக அங்கு ஓர் வரை நட்டு, ஒரு ஒரு மலையை நட்டார். எதுக்காசரம்? இலங்கு சோதியார் அமுதம் எய்து மளவு ஓர் ஆமையாய். கடலை கடைஞ்சா அந்த மலையை தாங்குற ஒரு ஆமையாக இருக்கார் சுவாமி கீழே. புரிஞ்சுக்கோ எப்படி இருக்கார்? இலங்கு சோதியார் அமுதம் எய்து மளவு ஓர் ஆமையாய் விலங்கல் திணிய, விலங்கெல்லாம் இங்கே மலை, விலங்கல் திணிய தடங்கடல் சுமந்து கிடந்த வித்தகனை. புரியுறது உங்களுக்கு? ஆமை அவதாரம், ஆமை அவதாரம் எடுத்து அந்த மலையை தாங்கி கொண்டிருந்த அந்த வித்தகனை, சுமந்து கிடந்த வித்தகனை கலங்கல் முன்னீர் கண்ணபுரத்து அப்படின்னா கலங்கி வருகின்ற நீர்நிலைகளுக்கு, நீர் ஆறுகளை சுற்றி உள்ள கண்ணபுரம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை அங்கே. நான் போயிட்டு வந்தேன் இப்போ, பெரிய ரிவர்லாம் இல்லை. அவர் ஆசையாக எழுதுறார். கலங்கு முன்னீர் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. படிக்க முடியுமா? மலங்கு விலங்கு வெடுவெள்ளம் மருக அங்கோர் வரை நட்டு இலங்கு சோரியார் அமுதம் எய்து மளவோர் ஆமையாய் விலங்கல் திரியத்தழங்கடலுள் சுமந்து கிடந்த வித்தகனை கலங்கல் முன்னீர் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. பாரார் அளவும் முதுமுன்னீர் பரந்த காலம் வளைபருப்பில் ஏறார் உருவத்து ஏனமாய் எடுத்த ஆற்றல் அம்பானை கூறார் கூறார் ஆறல் கூறால் ஆறல் இறை கருதி கூறார் ஆறல் இறை கருதி குருபாய கயல்கிரியம் காரார் புரவி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. இந்த பாரார் அளவும் முதுமுன்னீர் பரந்த காலம், பூமியை பிராட்டி கடலுக்கு கீழே போயிட்டாருங்கிறத சொல்ற. பாரார் அளவும் முதுமுன்னீர் பரந்த காலம் வளை மறுப்பில் ஏறார் உருவத்து ஏதமாய், வளைந்த அந்த கொம்புல அவரை அந்த பூமி பிராட்டியை அவர் ரெக்கவர் பண்றார். அதான் சொல்றார். வளை மறு வளைந்த மறுப்புன்னா கொம்பு இல்லை பல்லுன்னு வச்சுக்கலாம். வளை மறுப்பில் ஏறார் உருவத்து ஏதமாய், அழகான உருவமுடைய ஒரு வராக அவதாரமாய் எடுத்த ஆற்றல் அம்பானை, அப்படி அப்படிப்பட்ட ஆற்றல் உடையவனை கூறார் ஆறல் இறை கருதி. ஆறல் இறைனா ஆறல்னா ஒரு ஒரு விதமான மீன், அதை இறை இரையாக கருதுகிறது. கூறார்னா தன்னுடைய கூ கூர்மையான கொம்பு நு நுனியினால மூக்குனால அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. இல்லை அந்த ஆறலே ஏதோ கூறு இருக்கோ என்னமோ தெரியாது. கூறார் ஆறல் இறை கருதி குருகுபாய கொக்குபாய கயல் கிரியும், கயெல்லாம் அப்படி தெரிச்சு அப்படி விழருது, அங்கங்கே போகிறது. கிரியும்னா இருந்தன வயலுள்ள அங்கங்கே பரவுறது. கயல் கிரியும் காரார் புறவி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. திருப்பி மேகங்கள் படர்ந்திருக்கிற சோலைகள்னு அர்த்தம். படிக்க முடியுமா? பாரார் அளவும் முது முன்னீர் பரந்த காலம் வளைமறுப்பில் ஏறார் உருவத்து ஏனமாய் எடுத்த ஆற்றல் அம்மானை கூறார் ஆறல் இறை கருதி குருவுபாய கயல் கிரியும் காரார் புரவி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. உழைந்த அறியும் மானிடம் உடனாய்த் தோன்ற உருவித்து விளைந்த சீற்றம் பின் வெதும்ப வேற்றோன் கலம் வேற்றோ வேற்றோன் அகலம் வெஞ்சமத்து பிளந்து வளைந்த உகிரானை பெருந்தஞ்சன்னல் குலை தடித்து களம் தைப்புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. உழைந்த அறியும் மானிடமும், உழைந்தனால் மற்றவர்கள் பார்த்து பயக்கு பயப்படும்படியாக திகைக்கும்படியான உருவம், அதான் அர்த்தம் உழைந்த. உழைந்த அறியும் மானிடமும் உடனாய் தோன்ற உருவித்து ஒன்று சேர்ந்திருக்கிறா. அதுவும் நரசிம்மாவதாரத்தை சொல்கிறேன். விளைந்த சீற்றம் பின் விதும்ப, அவருக்கு வந்த கோபம் ஆகாசத்தை சுடுறதுன்னு அர்த்தம். வெதும்பன்னா ஆகாசம் பயப்படுறது, அங்கே சூடு ஏறுறதுன்னு அர்த்தம். வெதும்ப வேற்றோன் நகலம் பெண் சமத்து, அந்த இறையன் வேற்றோன்னா அவன் வேறுபட்டவன், எதிரியான இரணியனின் அகலம் அவனுடைய மார்பை வெறுஞ்சமத்து பெரிய வெஞ்சமத்து பெரிய சண்டையில் பிளந்து வளைந்த உயிரானை, அதனை பிளந்த உயிர்னா நகங்களை உடைய நரசிம்மா நரசிம்ம பெருமானை பெருந்தன் சென்னர் குலை தடித்து, சென்னெல்லாம் இருக்கு, அதெல்லாம் குலையெல்லாம் தடிச்சு நிறைய முதிர்ச்சி அடைந்த நெல்லெல்லாம் இருக்கு. அந்த களம் செய் களம் செய் புறவிற்கணபுரத்து, களம்னா இந்த இடத்துல இருள் இருள்னு சொல்லியிருக்காங்க. இருட்டாக இருக்குமா, ரொம்ப வளைஞ்ச நெல் இருக்கு பாருங்க, அது ஒரு மாதிரி கருத்து கொஞ்சம் கருமை நிறம் இருக்கும் போல இருக்கு. அதை அதை கரங்கிறதுக்கு இருள்னு எழுதியிருக்கார். இருள் செய் இருள் செய் புறவிற்கணபுரத்து, இது இருள் சூழ்ந்த அந்த வயலில் வயல் சுற்றிய கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. படிக்க முடியுமா? உழைந்த அறியும் வானிடமும் உடனாய் தோன்ற ஒன்றுமித்து விளைந்த சீற்றம் பின் விதும்ப வேற்றோன் நகலம் வெஞ்சமத்து பிளந்து வளைந்த உயிரானை பெருந்தன் சென்னர் குலை தடித்து களம் தை புறவிற் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே.
விளைந்த விளைந்து வளைந்த அடியேன் கண்டு கொண்டேனே.
தொழுநீர் வடிவின் குரல் உருவாய் வந்து தோன்றி மாவலிபால் முழுநீர் வையம் முன்கொண்ட மூவா உருவின் அம்பானை உழுநீர் வயலுள் பொன்கிளைப்ப ஒருபால் முன்னை முகையோடும் ஒருபால் முல்லை முகையோடும் கழுநீர் மலரும் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. தொழுநீர் வடிவின் குரல் உருவாய், மற்றவர்கள் பார்த்து தொழும்படியான உருவம் அந்த வாமனாவதாரம். புரிஞ்சலா? அந்த தொழுநீர்னு அதான் அர்த்தம். நீர்மைனா மற்றவர்கள் தொழக்கூடிய குணங்களை உடைய வாமனன் அர்த்தம் பண்ணிக்கோ. தொழுநீர் வடிவின் குரல் உருவாய் வந்து தோன்றி மாவலி பால் முழுநீர் வையம் முன்கொண்ட, அர்த்தம் புரியுறது, முன்கொண்ட மூவா உருவின் அம்மானை. மூவான்னா எப்பொழுதும் இளமை மாறாதிருக்கும் பெருமானை. மூவா உருவின் அம்மானை உழுநீர் வயலுள் பொன் கிளைப்ப, வயல்லேருந்து பொன் விளையறதான். உழுநீர் வயலுள் பொன் கிளைப்ப ஒருபால் முல்லை முகையோடும் கழுநீர் மலரும் கண்ணபுரத்து. ஒரு பக்கத்தில் முல்லை, அப்புறம் கருமுகை பூக்கள், அப்புறம் செங்கழுநீர், இதெல்லாம் மலர்ந்து இருக்கிற கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. படிக்க முடியுமா? தொழுநீர் வடிவின் குரல் உருவாய் வந்து தோன்றி மாவலிபால் முழுநீர் வையம் முன்கொண்ட மூவா உருவின் அம்மானை உழுநீர் வயலுள் பொன்கிளைப்ப ஒருபால் முல்லை முகையோடும் கழுநீர் மலரும் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே.